வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அமெரிக்காவின் திரு லெக்ஸ் ஃப்ரிட்மேன் உடன் நடத்திய கலந்துரையாடல் இன்று மாலை ஐந்தரை மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டின் முதலாவது செமி கண்டக்டர் சிப் இந்த ஆண்டிற்குள் பயன்பாட்டிற்கு வரும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். கிரையோஜெனிக் எஞ்சினில் பயன்படுத்தப்படவுள்ள புதிய தொழில்நுட்பம் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. மாநிலங்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் நீதிமன்றங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி கோப்பையை வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அமெரிக்காவைச் சேர்ந்த கணினி நிபுணரும் ஊடகவியலாளருமான திரு லெக்ஸ் ஃப்ரிட்மேன் உடன் நடத்திய போட்காஸ்ட் கலந்துரையாடல் இன்று மாலை ஐந்தரை மணிக்கு ஒலிபரப்பாகிறது. இந்த நிகழ்ச்சியை நாட்டு மக்கள் அனைவரும் தவறாது கேட்குமாறு பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திரு லெக்ஸ் ஃப்ரிட்மேன் உடனான தமது கலந்துரையாடல் மிகவும் சுவாரஸ்யமானது என்றும், தமது குழந்தை பருவம் முதல் இமயமலையில் தங்கியிருந்தது மற்றும் தமது பொது வாழ்க்கை குறித்த பல்வேறு அம்சங்கள் குறித்து இதில் விவாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி உடனான இந்த மூன்று மணி நேர கலந்துரையாடல் தமது வாழ்நாளில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று திரு லெக்ஸ் ஃப்ரிட்மேன் கூறியுள்ளார். உள்நாட்டில் தயாரிக்கப்படும் முதலாவது செமி கண்டக்டர் சிப் இந்த ஆண்டிற்குள் பயன்பாட்டிற்கு வரும் என்று மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சென்னை ஐ ஐ டியில் மாணவர்களுடன் கலந்துரையாடிய அவர், அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட நான்கு சிப்புகள் வெளியாகும் என்றும், இவை டெஸ்லா, வோல்க்ஸ் வேகன் உள்ளிட்ட சர்வதேச நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வேளாண் தொழிலுக்கு மிகவும் உதவிகரமாக உள்ளதாகவும், மகாராஷ்டிரா மாநிலம் இதனை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டில் உள்ள அறிவாற்றல் மிக்க இளைஞர்கள் அனைத்து துறைகளுக்கும் தேவையான தரவுகளை உருவாக்கும் திறன் பெற்றவர்களாக உள்ளனர் என்றும் அவர் கூறினார். டீப் ஃபேக் போன்றவற்றிலிருந்து பாதுகாப்பு அளிப்பதற்கான நெறிமுறைகள் விரைவில் வகுக்கப்படும் எனவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். முன்னதாக ஐ ஐ டி வளாகத்தில் உள்ள புத்தாக்க மையத்தின் கண்காட்சியை திரு அஸ்வினி வைஷ்ணவ் பார்வையிட்டார். இந்த கண்காட்சியில் இடம்பெற்ற புதிய கண்டுபிடிப்புகளுக்கான போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுக் கேடயங்களை வழங்கி பேசிய அவர், இதுபோன்ற புதிய கண்டுபிடிப்புகளை தொடர்ந்து மேற்கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் காரைக்கால் அகில இந்திய வானொலி நிலையத்தில் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். அங்குள்ள பண்பலை வானொலி நிலையத்தை பார்வையிட்ட அவர், அங்கு பணிபுரியும் நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். மேலும் காரைக்கால் வானொலி நிலைய வளாகத்தில் மரக்கன்று ஒன்றையும் திரு எல் முருகன் நட்டு வைத்தார்.
கிரையோஜெனிக் எஞ்சினில் பயன்படுத்தப்பட உள்ள புதிய தொழில்நுட்பம் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. மகேந்திரகிரியில் உள்ள இஸ்ரோ மையத்தில் நடத்தப்பட்ட இந்த சோதனையை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன், சந்திரயான் ஐந்து திட்டத்தை இந்தியாவும் ஜப்பானும் கூட்டாக மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார்.
நம்ம வந்து ரெண்டு செயற்கைக்கோள்கள் இருபத்தெட்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பர் ஹவர்ல டாக்கிங்னு சொல்லுவோம், ஒன்னா சேர்த்தோம், அதே மாதிரி பிரிச்சிருக்கோம். இது வந்து நிறைய இதுக்கு பயன்படும். சந்திரயான் போர் சேர்த்து இது அனுப்ப போறோம். அது பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இருநூறு கிலோகிராம் எடை உள்ள ஒரு செயற்கைக்கோளாகும். அதை ஒரே ராக்கெட்ல கொண்டு போக முடியாது, ரெண்டு ராக்கெட்ல கொண்டு போய் அதை வந்து இணைச்சி அதே மாதிரி நிலாவு கொண்டு போய் நிலாவுல வந்து பிரிச்சு ஒரு போர்ஷன் தரை இறங்கி அங்கிருந்து சாம்பிள் எடுத்து திருப்பி கொண்டு வந்து அகைன் இணைச்சு திருப்பி வந்து இந்த மாதிரி நிறைய டைம் டாக்கிங் அன்டாக்கிங் நிறைய அதுக்கு யூஸ் ஆகும். சந்திரயான் அஞ்சு வந்து ஜப்பானும் இந்தியாவும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு ப்ரோக்ராம், அதுக்குள்ள அப்ரூவல் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் செய்து சக்சஸ் ஆனது வந்து உலகத்துல இந்தியா நாலாவது நாடு.
மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையால் நடத்தப்படும் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான இளையோர் நாடாளுமன்றம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு பெயர்களை பதிவு செய்ய இன்று கடைசி நாளாகும். என்சிசி, என்எஸ்எஸ் மாணவர்கள் மற்றும் செஞ்சிலுவைச் சங்க தன்னார்வலர்கள் மை பாரத் இணையதளத்தில் தங்களது பெயர்களை பதிவு செய்யலாம். இந்த பதிவுடன் வளர்ச்சியடைந்த பாரதம் குறித்து தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் தயாரிக்கப்பட்ட இருபத்தைந்து எம்பி அளவுக்கு மிகாத ஒரு நிமிடம் அளவுக்கான காணொலி ஒன்றையும் பதிவேற்றம் செய்ய வேண்டும். இந்த காணொலி அடிப்படையில் மாவட்ட அளவிலான போட்டியில் பங்கேற்க விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். அதன்பின் வரும் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை சென்னை, மதுரை, திருச்சி, கோவை உள்ளிட்ட பதினைந்து மையங்களில் இந்த போட்டிகள் நடைபெறும் என்று மத்திய இளைஞர் நலத்துறையின் மண்டல இயக்குநர் திரு சாமுவேல் செல்லையா தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மாநிலங்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் நீதிமன்றங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்திய அரசியல் சாசனம் ஏற்றுக் கொள்ளப்பட்டதன் எழுபத்தைந்தாவது ஆண்டு விழா மற்றும் சென்னை வழக்கறிஞர் சங்கத்தின் நூற்று அறுபதாவது ஆண்டு விழா உயர்நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர், இந்தியாவை மதச்சார்பற்ற குடியரசாக நீடிக்கச் செய்வதில் அரசியல் சாசனம் உயிர்ப்புடன் இருப்பதாக கூறினார். சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதிலும் சமூக நீதியை பாதுகாப்பதிலும் வழக்கறிஞர்களின் பங்களிப்பை அவர் பாராட்டினார். திமுக ஆட்சிக் காலத்தில் நீதிமன்றங்களுக்கான பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதுடன் வழக்கறிஞர்களுக்கான சேம நல நிதி உயர்த்தப்பட்டிருப்பதையும் திரு மு க ஸ்டாலின் சுட்டிக்காட்டினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய உச்சநீதிமன்ற நீதிபதி திரு எம் எம் சுந்தரேஷ், தமிழர்களின் நீதி பரிபாலனத்தின் அடையாளமாக சிலப்பதிகாரம் திகழ்கிறது என்றார். தற்போது மாறிவரும் சட்டங்களுக்கு ஏற்ப வழக்கறிஞர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். கோடை வெப்பத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பதநீர் விற்பனை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. ஒரு லிட்டர் பதநீர் நூறு ரூபாய்க்கு விற்பனையாவது விவசாயிகளுக்கு லாபம் தருவதாக அமைந்துள்ளது என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழர்களின் அடையாளமாகவும் மாநில மரமாகவும் விளங்கும் பனை மரங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, மத்தூர், ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரக்கணக்கில் உள்ளன. இந்த மரங்களை நம்பி நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த விவசாயிகள் இங்குள்ள பனைமரங்களில் இருந்து நுங்கு, பதநீர், வெல்லம், பனம்பழம், பனங்கிழங்கு போன்ற உணவுப் பொருட்களையும் விசிறி, கூடைகள், விறகு போன்ற மக்களுக்கு பயன்படுகின்ற பொருட்களையும் தயாரித்து விற்பனை செய்கின்றனர். கோடை வெயில் தொடங்கிய நிலையில் அதிகாலையில் பனை மரங்களில் ஏறி ஒரு மரத்திற்கு நான்கு லிட்டர் பதநீர் வீதம் ஒரு நாளைக்கு ஐம்பது முதல் நூறு லிட்டர் பதநீர் இறக்கி விற்பனை செய்கின்றனர். கிருஷ்ணகிரியிலிருந்து சி ராஜா.
இருவரிச் செய்திகள். ரஷ்யாவும் யுக்ரைனும் நேற்றிரவு நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை வீசி பரஸ்பர தாக்குதல் நடத்தியுள்ளன. காவல்துறையினருக்கான அகில இந்திய குதிரையேற்றப் போட்டிகள் ஹரியானாவில் நேற்று தொடங்கியது. விழுப்புரத்தில் நடைபெற்ற இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர்கள் திரு பொன்முடி, திரு சி வி கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நாகப்பட்டினத்தில் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையமும் மாநில ஊரக வாழ்வாதார இயக்கமும் இணைந்து நடத்திய தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் விளையும் தக்காளிக்கு போதிய விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருபத்தைந்தாயிரம் மாணவிகள் ஒரே நேரத்தில் காவல் உதவி செயலியை பதிவிறக்கம் செய்துள்ளதாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ராஜேஷ் கண்ணன் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கம் அன்னை தெரசா மகளிர் வளாகத்தில் அமைந்துள்ள மதி அனுபவ அங்காடியை மாநில தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி கோப்பையை வென்றது. மும்பையில் நேற்று நடைபெற்ற தில்லி அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் முதலில் விளையாடிய மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தொன்பது ரன் எடுத்தது. கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் நாற்பத்து நான்கு பந்துகளில் அறுபத்து ஆறு ரன் எடுத்து அணிக்கு வலு சேர்த்தார். பின்னர் நூற்று ஐம்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தில்லி அணி ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தோரு ரன் மட்டுமே எடுத்தது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலம் மும்பை அணி இரண்டாவது முறையாக கோப்பையை கைப்பற்றியது.
ஜோர்டானின் அம்மானில் நடைபெறவுள்ள சீனியர் ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் பங்கேற்கும் முப்பது பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அமெரிக்காவின் திரு லெக்ஸ் ஃபிரெட்மேன் உடன் நடத்திய கலந்துரையாடல் இன்று மாலை ஐந்தரை மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டின் முதலாவது செமி கண்டக்டர் சிப் இந்த ஆண்டிற்குள் பயன்பாட்டிற்கு வரும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். கிரையோஜெனிக் எஞ்சினில் பயன்படுத்தப்படவுள்ள புதிய தொழில்நுட்பம் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. மாநிலங்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் நீதிமன்றங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி கோப்பையை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.